36 ஆண்டுகளுக்கு முன் ரூபாய் 492 கோடி ஊதியம் பெற்ற நடிகர் டாம் குரூஸ் அல்ல, யார் இவர்? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். உலகில் அதிக சம்பளம் பெற்ற நடிகர்கள் யார் என்று கேட்டால் இயற்கையாகவே நம் நினைவுக்கு வருவது ஹாலிவுட் தான். அந்த வகையில்தான் அந்த ஹாலிவுட்டில் ஒரு நடிகர் மற்ற எல்லாரையும் விட 36 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு படத்துக்காக ரூபாய் 492 கோடி சம்பளம் பெற்றார் என்றும் சொல்லப்படுகிறது. இதனை கேட்ட பிரமிப்பாகவும் இருக்கிறதல்லவா? அதிலும் அவர் ஹீரோவாக நடிக்கவில்லையாம், வில்லனாக நடித்து இந்த தொகையை பெற்றுள்ளார் அவர். 1989இல் உலகில் அதிகம் சம்பளம் வாங்கும் நடிகர் என்ற பெருமையும் இவர் பெற்றுள்ளாராம். ஹாலிவுட் நடிகர் ஜாக் நிக்கில்சன் தான் இவர். 20ஆம் நூற்றாண்டில் சிறந்த நடிகர்களில் ஒருவராக கருதப்படுகிறார் ஜாக். 5 சதாப்தங்களாக சினிமாவில் நடித்து வரும் அவர் 3 ஆஸ்கார் விருதுகளையும் 3 பாப்டா திரைப்பட விருதுகளையும் 6 கோல்டன் குளோப் விருதுகளையும் மற்றும் ஒரு கிராமி விருதையும் பெற்று அசத்தியுள்ளார் இவர். அதனைத் தொடர்ந்து 1981ஆம் ஆண்டு வெளியான பேட்மேன் படத்தில் ஜாக் நில்சன் சைக்கோ வில்லன் கதாபாத்திரத்தில் ஜோக்கராகவும் நடித்திருந்தார். இந்த படம் வெளியாகி உலக அளவில் ரூபாய் 90 மில்லியன் வரை வசூலித்து பெற்றுத்தந்தது இத்திரைப்படமானது. இந்த படத்தின் மூலம் அபரிதமான வெற்றியால் இவருக்கு படத்தில் லாபத்திலிருந்தே ஒரு சதவீதமாக அடிப்படையில் ஊதியமும் வழங்கப்பட்டதாம். அதன்படிதான் இவருக்கு ரூபாய் 492 கோடி ஊதியம் வழங்கப்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் அர்னால்டு சில்வஸ்டார் ஆகியோர் தலா ரூபாய் 200 கோடிக்கு அதிகமாக ஊதியம் பெற்று வந்த நிலையில்தான் ஜாக் நில்சன் ரூபாய் 492 கோடி பெற்று உலக அளவில் ஊதியம் பெறும் ஒரு நடிகராக பெருவும் திகழ்ந்து வந்தாராம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.